பா.ம.க. மீது பழி போட சதி நடப்பதாக அக்கட்சியின் தலைமை நிலையம் குற்றம் சாட்டியுள்ளது. பேருந்துகளின் கண்ணாடிகள் உடைக்கப்படுவதற்கும் பொதுச் சொத்துகள் சேதப்படுத்தப்படுவதற்கும் பாமகவினர்தான் காரணம் என குற்றம் சாட்டப்படுவதையும் அக்கட்சி மறுத்துள்ளது.
பா.ம.க தலைமை நிலையம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், விடுதலை சிறுத்தைகள் அமைப்பினர் பொது சொத்துகளுக்கு சேதம் ஏற்படுத்திவிட்டு பா.ம.க மீது பழி போடும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் லத்தேரி அருகே அரசு பேருந்துகளின் கண்ணாடிகளை உடைத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டதாகவும், ஆனால் அவர்களை வேலூர் காவல் கண்காணிப்பாளர் ஈஸ்வரன் விடுதலை செய்துவிட்டார் என்றும் பா.ம.க குற்றம் சாட்டியுள்ளது. இதேபோல் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவாக விழுப்புரம் அருகே தனியார் பேருந்தை தாக்கிய அரசு பேருந்து ஓட்டுநர் தேசிங்கு என்பவரை பயணிகளே பிடித்து கொடுத்தும் கூட அவர் மீது வழக்கு தொடரப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் பா.ம.க வழக்குரைஞர் பிரிவு சான்றுகளுடன் நிரூபித்ததை அடுத்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் பா.ம.க அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
விழுப்புரத்துலேருந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு சீட்டு கை காட்டினாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மூவ் மூவ் பண்ணி சீட்டு எடுத்து வண்டி மூவ் பண்ணி போயின்னே இருக்கான். மரத்துங்கிட்ட மரத்துலேருந்து கண்ணாடி அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு ஓ ஓடும்போது கண்ண இந்த வாய்க்கால் இல்லைங்களா, சைடு வாய்க்கால் சைடு கீழே விழுந்து கண்ணாடி குடிச்சிட்டாரு.
திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் மதுக்கடையை பாமகவினர் எரித்ததாக கூறப்பட்ட நிலையில் பண மோசடி செய்வதற்காக ஊழியர்களே தீ வைத்தது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதேபோல் அரியலூர் மாவட்டம் வாரணாசியில் மதுக்கடை எரிந்ததற்கு பா.ம.க காரணமாக இருக்க முடியாது என காவல் கண்காணிப்பாளர் கூறியிருப்பதாக அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இந்த இந்த ஷட்டரை வந்து பக்காவாக லாக் பண்ணிடுவோம். இந்த ஷட்டர்லாம் வந்து சேல்ஸ்மேன் வந்து திறந்ததுக்கப்புறம் தான் திறக்கிறாங்க. இல்லை, இந்த கதவு பார்த்தா சார்.
இதேபோல மரக்காணத்தை அடுத்த முருக்கேரி என்ற இடத்தில் சரக்குந்து மீது கல் வீசப்பட்டதில் அதன் ஓட்டுநர் உயிரிழந்ததாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. காவல்துறை நெருக்கடி காரணமாக அப்பகுதியில் வாழும் வன்னியர்கள் அனைவரும் வெளியேறிவிட்ட நிலையில் திருவாரி, கொட்டிவாக்கம் ஆகிய இரு காலனிகளைச் சேர்ந்தவர்களே இதை செய்திருப்பதாகவும் இது தொடர்பாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களில் நடைபெற்ற வன்முறைகளுக்கு விடுதலை சிறுத்தைகளே காரணம் என்றும், ஆனால் பழியை பா.ம.க மீது போட்டு தப்பி வருவதாகவும் அந்த அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சிறு தவறு நடந்தாலும் பா.ம.க மீது பழி போட எதிரிகள் திட்டமிட்டிருப்பதால் தொடர்ந்து அறவழியில் போராடுமாறும் அதில் கூறப்பட்டுள்ளது.